கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி, கர்த்தரை கனம் பண்ணும் மனிதன். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். தற்காலிகமான சந்தோஷத்திற்காக, நிலையில்லாத சந்தோஷத்திற்காக இன்றைக்கு அநேகர் மனுஷரை திருப்திப்படுத்துகிறவர்களாய், மனுஷரை கனப்படுத்துகிறவர்களாய் காணப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. இதனால் என்ன நடக்கிறது? இவருடைய சந்தோஷம் கொஞ்ச நாட்கள் மாத்திரமே நிலைத்திருக்கிறது. மறுபடியுமாய் இவர்கள் துக்கத்துக்குள்ளாக கடந்து போவதை நாம் பார்க்க முடிகிறது. வேதத்தில் பாருங்க, ஒரு உதாரணத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். சவுல் என்பவர் என்ன செய்தார்? ஜனங்களை திருப்திப்படுத்துவதில் தன் கவனத்தை செலுத்தினார். ஜனங்களை கனப்படுத்துவதில் தன்னுடைய கவனத்தை கொடுத்தார். இதனால் அவருடைய ராஜ்ய பாரம் அவருடைய அவரிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அவர் கொடூரமாய் கொல்லப்பட்டார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தாவீதோ அப்படி அல்ல. கர்த்தரை கனம் பண்ணுவதிலேயே தன்னை குறிக்கோளாக ஈடுபடுத்திக் கொண்டார். ஆகவே தான் அவருடைய ராஜ்யபாரம் கடைசி வரைக்கும் நிலைத்திருந்தது. நல்ல மரணத்தை சந்தித்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவச்சனமே, ஒரு காரியத்தை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். கர்த்தர் கொடுக்கிற கனம் நம்முடைய கடைசி நாட்கள் வரைக்கும் நிலைத்திருக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.